இயந்திர அறிவியல் உலகில் நாமெல்லாம் வந்து இயந்திரங்களாக மாறிவிட்டோம். இயந்திரங்களுக்கு அன்பு பாசம் கிடையாது. அந்த மாதிரி இயந்திரங்களாக நாம் மாறிவிட்டோம். அந்த அப்படி இருக்கும்போது இயந்திரங்களாக மாறிவிட்ட மனுஷங்களை புரிஞ்சுக்கணுன்னா நம்ம புத்தகம் படிக்கணும். இப்போல்லாம் மனுஷங்க வந்து அன்பு பாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனுஷங்களுடைய மனநிலை வந்து ஈரமும் கருணையும் இரக்கமும் இல்லாத ஒரு மனநிலையாக மாறிடுச்சு. அப்படி தானே? அப்போ வந்து இயந்திரங்களுக்கும் அப்படி தான். இயந்திரங்கள் வந்து இயங்கும், இயங்கி கொண்டிருக்கும். ஆனால் வந்து அவைகளுக்கு கருணை கிடையாது, இரக்கம் கிடையாது. இயந்திரங்களில் பலியாகி தான் நிறைய பேர் செத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மோட்டார் வாகனங்களில் வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாகுறாங்களே, இயந்திரங்களில் பலி பலியாகிறாங்க. இயந்திரங்களுக்கு இயந்திரங்களை இயக்கும்போது ஏற்படுகிற மோதல். அதனால தான் இயந்திரங்களை ஏன் மனுஷங்க டிரைவ் பண்ணுறாங்கனாக்கா, இயந்திரங்களுக்கு வந்து அதான் இயந்திரங்களுக்கு வந்து இப்போ எது தெரியாது, ஆள் எதுன்னு தெரியாது, ஏற்றக்கூடாது, ஏற்றுனா பயம். ஒரு மனுஷங்கன்னா அதை ஓட்டும் போது ஐயோ யாரோ ஒருத்தர் போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்து ஓட்டுவாங்கன்னு டிரைவரை போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இயந்திரங்களுக்கு வந்து அது இயங்க தான் தெரியும், மற்றபடி அதுக்கு வந்து பயம் எது பயமோ எதுவுமே கிடையாது, அப்படிங்கும் உணர்ச்சிகளே கிடையாது. அப்படிங்கும்போது அதனால் அதை ஓட்டுறாங்க. மனுஷங்க வந்து அதை இயக்குகிறார்கள். அதனால் இயந்திரங்களில் ப இயந்திரங்களுக்கு இடையே இயந்திரங்களால் ஏற்படுகிற விபத்துகளால் தான் அந்த மாதிரி பத்து லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் பேர் நிறைய வருஷத்துக்கு செத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஏ அது இயந்திரங்கள் வந்து இயந்திரங்கள் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னாக்கா தானியங்கி இயந்திரம். இப்போ வந்து தானியங்கி இயந்திரங்கள். முன்னாடி மனுஷங்க கையால் ப பயன்படுத்துகிற இயந்திரங்களை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ தானாகவே இயங்குகிற இயந்திரங்கள், சுவிட்சு போட்டால் தானே, ஆனால் சுவிட்சு மட்டும் நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி தானாக இயந்திர இயந்திரங்கள். அப்படி இருக்கும்போது மனுஷங்க வந்து இயந்திரங்களை புரிந்து கொள்ள வேண்டிய நிலைமை. மனுஷங்க மனுஷங்களை இப்போ புரிஞ்சுக்கிறது இல்லை. வேறு ஏன்னா மனுஷங்களுக்கு இப்போ நேரம் இல்லை. மனுஷங்களுக்கு இயந்திரங்களை புரிந்து கொள்வதற்கு நேரம் அதிகமாக இருக்குது. அவங்க எல்லா எந்த ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டாலும் இப்போ கணினி மையம், கணினியை புரிஞ்சுக்கணும். கணினி ஒரு இயந்திரம் அப்படின்னா, கம்ப்யூட்டர் வந்து ஒரு இயந்திரம்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இப்போ இயந்திரங்களை புரிந்து கொள்கிறவர்களாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. இயந்திர அறிவியல் உலகில் நம்ம இயந்திரங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நம்ம கொஞ்சம் இயந்திரங்களாக மாற வேண்டும். அப்போ தான் வந்து இயந்திரங்களை புரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் இயந்திரங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் புத்தகங்களை படிக்க வேண்டும். இயந்திரங்களாக மாறிவிட்ட மனுஷங்களை நீங்கள் நேசிக்கணுமா? அப்போ இயந்திரங்கள் இயந்திரங்களை நேசிப்பது போன்று தான் அது. இயந்திரங்களாக இயந்திரங்களாக மாறிவிட்ட மனுஷங்களை நேசிக்கணும்னா புத்தகம் படிக்கணும். அதுக்கு தான் புத்தகம் படிக்கணும். இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகிலும் நீங்கள் வந்து மனுஷங்களை புரிஞ்சுக்கணும். அன்பு பாசம் இதெல்லாம் இல்லாத இந்த மனுஷங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணுமா? ஏன் இதெல்லாம் இல்லாமல், அன்பு பாசம்லாம் இல்லாமல், ஈவு இரக்கம் கருணை இல்லாத இயந்திரங்களாக மாறிவிட்ட இந்த மனுஷங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மனுஷங்களை நீங்கள் நேசிக்கணும். இயந்திரங்கள் இயந்திரங்களை நேசிக்க வேண்டும். இயந்திரங்களாக மாறிவிட்ட மனுஷங்க இயந்திரங்களாக மாறிவிட்ட இன்னும் இன்னும் மற்ற மனுஷங்களை நீங்கள் நேசிக்கணும் அப்படின்னா நீங்கள் புத்தகம் படிக்கணும். அதுக்கு தான் புத்தகம். புத்தகம் படிக்கலைன்னா நீங்கள் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. இந்த மனுஷங்களை இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிற மனுஷங்களை புரிஞ்சுக்கணுன்னா புத்தகம் படிக்கணும். புத்தகம் படிக்காமல் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்க வந்து இயந்திரங்களாக மாறிவிட்டார்கள். இயந்திரங்களை இயந்திரங்களைப் போல மாறிவிட்டார்கள். இயந்திரங்களைப் போல மாறினாதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியும், முன்னேற முடியும், சாதிக்க முடியும். அப்படிங்கிற நோக்கத்தில் மனுஷங்க வந்து ஒரு இயந்திரங்களாக மாறி இப்போ அவங்க ப ஸ்கூல் காலேஜிலலாம் படிக்கிற புத்தகம், நம்ம சும்மா லைப்ரரியில் போய் படிக்கிற புத்தகம் வந்து அதிலே கஷ்டமான புத்தகங்கள்லாம் இருக்குது, ரொம்ப கஷ்டமான புத்தகங்கள்லாம் இருக்குது. இது சாதாரணமாக சும்மா ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு படிக்கிறோம், ஒரு கதை புத்தகம் படிக்கிறோம், அதெல்லாம் வந்து ஒரு அது சும்மா மென்மையானது. அதை விட இப்போ வந்து ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறாங்க, ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்தா மலைப்பாக இருக்கும். அதெல்லாம் எப்படி படிக்கிறாங்க, அந்த அளவுக்கு மலைப்பாக இருக்கும். ஒரு ஒரு இன்ஜினியரிங்கோ சட்ட சட்ட கல்லூரியில் உள்ள புத்தகங்களோ இதெல்லாம் படிக்கும்போது பார்த்தா மலைப்பாக இருக்கும். ஒரு எம்பிபிஎஸ்ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா மனுஷங்க இயந்திரங்களாக மாறிக்கொண்டுமா இயந்திரங்களாக மாறினா தான் அதை படிக்க முடியும். இயந்திரங்க இயந்திரங்களைப் போல் மாறினா தான் அதை படிக்க முடியும். ஏன்னா அவங்க தொழில் எல்லாமே இயந்திரங்களை சார்ந்து தான் இருக்குது. அதனால் இயந்திரங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இயந்திரங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயந்திரங்களைப் போல மாற வேண்டும். அப்போ அப்படிப்பட்டவர்கள் ஒரு இயந்திரங்களைப் போல மாறி இயந்திரங்களாக மாறிய மனுஷங்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். புத்தகத்தை படித்து தான் இந்த இயந்திர அறி இந்த அறிவியல் உலகம் உருவாக்கப்பட்டது. இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்காக மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, இயந்திரங்களாகவே மாறிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த புத்தகம் என்பது ஒரு காரணம். புத்தகத்தை படித்து புத்தகத்தில் உள்ளதை கற்பித்து தான் இயந்திரங்களாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மாறினாதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியும், இதை உருவாக்க முடியும். விஞ்ஞானம் அதெல்லாம் விண்வெளிக்கெல்லாம் போகிறாங்களே, எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த புத்தகத்தை அந்த புத்தகத்தை படிக்கிறாங்க அப்படின்னா அந்த புத்தகம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு பாருங்கள். அப்படி இருக்கும்போது இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் இயந்திரங்களாக மாறியவர்களது மாறிய மாறினால்தான், இயந்திரங்களை புரிந்து கொண்டால்தான் இயந்திரங்களாக இயந்திரங்கள் இயந்திரங்களைப் போல உழைக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் இயந்திரங்களைப் போல உழைக்கணும். அப்போ தான் நீங்கள் சாதிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இயந்திரங்களாக மாறினால்தான் இயந்திரங்களைப் போல ஒரு மா மாற முடியும். அப்படிங்கிற மாதிரி இயந்திரங்களைப் போல உழைக்க முடியும். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அப்போ ம மனுஷங்க வந்து இப்போ மனுஷங்களாக இல்லை, இயந்திரங்களாக மாறிவிட்டார்கள். அப்போது இந்த இயந்திரங்களாக மாறிவிட்ட மனுஷங்களை புரிஞ்சுக்கணுன்னா புத்தகம் படிக்கணும். புத்தகம் அதனால தான் தேவை. அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் உங்களுக்கு எளிதாக இருக்கும். இல்லைன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் தனிமைப்பட்டு போவீர்கள். இன்னொருத்தர் நீங்கள் வந்து என்னைக்கு பிறரை சார்ந்து இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. பிறரை சார்ந்து பிறரது உதவியை பெற வேண்டிய கட்டாயம் இருக்குது. பிறரது உதவியை பெறணும், பிறரோடு தொடர்பு கொள்ள வேண்டும், பிறரோடு பேச வேண்டும். அப்போ இதற்கெல்லாம் உங்களுக்கு எது உங்களுக்கு ஊக்கத்தை தரும், ஊட்டத்தை தரும்னா நீங்கள் புத்தகம் படிக்கணும். புத்தகத்தை படித்தா தான் நீங்கள் எந்த அளவுக்கு, அதாவது கஷ்டமான மனுஷங்களை நீங்கள் சந்திக்கணுமா உங்கள் வாழ்க்கையில். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஞ்ஞானிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் கஷ்டமான மனுஷங்க. விஞ் இப்போ மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டமானவங்க. அவங்கள நீங்கள் சந்தித்து அவங்களோட தொடர்பு வச்சுக்கணுன்னா அவர்கள் படிக்கின்ற புத்தகங்களை படித்தா தான் நீங்கள் அவங்கக்கிட்ட பேச முடியும். அது மாதிரி விஞ்ஞானிகள் இருக்காங்க, அவங்க படிக்கிற புத்தகங்கள்லாம் கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி என்ஜினியர் இருக்காங்க, அவங்க அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது அவர்கள் அது மாதிரி ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க அதெல்லாம் பார்த்தா அவங்க அவங்க அவங்கக்கிட்ட நீங்கள் உரையாடணும், உறவா அல்லது பழகணும், அல்லது அவர்களோட கருத்து பரிமாற்றம் ஏற்பட வேண்டும், தகவல் பரிமாற்றம் ஏற்பட வேண்டும். அவர்களோடு அவர்களுடன் அவர்களுடைய திறமைகளை திறமைகளை புரிந்து கொள்ளணும்னா அவர்களைப் போல் புத்தகத்தை படிக்கணும். அப்போ தான் உங்களால் அவர்களோடு பழக முடியும், அவர்களை புரிந்து கொள்ளவும் முடியும். அதனால் ஒவ்வொரு மனுஷங்க எந்த அளவுக்கு அதற்கேற்றாற் போன்ற புத்தகங்களை படித்தா அதை அதற்குரியவர்களை போயிட்டு நீங்கள் பழக முடியும், பழக முடியும், பேச முடியும், அவர்களிடமிருந்து ஏதாவது தெரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், அவர்களை புரிந்து கொள்ள முடியும். அதனால் நீங்கள் வந்து சாதாரண புக்கு தாங்க நான் படிப்பேன், ஒரு விஞ்ஞானிகிட்ட போய் நீங்கள் பழகணும் அப்படின்னா நான் சாதாரண புக்கு தான் படிப்பேன்னா கண்டிப்பாக விஞ்ஞானிகிட்ட பழக முடியாது. விஞ்ஞானியின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாது. அப்போ விஞ்ஞானி என்ன படிக்கிறாரு, அவர் படிக்கிற புத்தகங்களை படித்தால் நீங்கள் அவரை ப அவரை புரிந்து கொள்ள முடியும். அவர் என்ன பத்து புத்தகத்தை படிக்கிறாரோ, என்ன மாதிரியான புத்தகங்களை எல்லாம் படிக்கிறாரோ அந்த புத்தகங்களை படித்தா தான் நீங்கள் அவரை படிக்க முடியும். அது மாதிரி ஒரு மருத்துவர் என்ன மாதிரியான புத்தகங்களை எல்லாம் படிக்கிறாரோ அப்போ தான் அவரை அவரை நீங்கள் படிக்க முடியும். அதனால் இதுதான் வந்து புத்தகம் படிப்பதற்கான காரணமாக இருக்கிறது. புத்தகம் மனுஷங்களை படிக்கணும்னா புத்தகத்தை படிக்க வேண்டியிருக்கு. இப்போ நான் மென்மையான ரொம்ப டிஃபிகல்ட்டாக எனக்கு புரிகிற எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமான புத்தகங்களெல்லாம் நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா என்ன படிக்கிறதுக்கு இப்போ சாதாரண புத்தகத்தை படித்தாலே போதுமானது அப்படின்னு தான் அதோட அர்த்தமாக இருக்குது. அது மாதிரி இப்போ வந்து நிறைய கஷ்டமான புத்தகங்கள்லாம் இருக்குது. இந்த தத்துவம் அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா கடினமான புத்தகங்கள்லாம் இருக்குது. அதில் உள்ள வார்த்தைகள் அதெல்லாம் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி வரலாறுலேயும் பார்த்திங்கன்னா கிமு கிபு அவர் இவருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வரலாறு வரலாறு சம்மந்தமும் புரிஞ்சிக்க முடியாத, எளிதில் புரிந்து கொள்ள முடியாத வரலாற்று புத்தகங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் படித்து புரிஞ்சுக்கிறவங்க இருக்காங்க. அப்போ அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா அது மாதிரி கடினமான புத்தகங்களை நீங்கள் படிப்பவராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அவங்கள புரிஞ்சிக்க முடியும். அதனால் புத்தகம் இப்போ புத்தகங்கிறது வந்து வெறுமனே புத்தகம் இல்லை. அதுலேயும் வந்து எப்படி மனுஷங்க வந்து திறமையில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்குது. திறமையில் இவர் கூடினவர், இவர் பெரிய ஆள், பயங்கர டேலண்ட்டுங்க அப்படின்லாம் இருக்குல்ல. அதே மாதிரி புத்தகத்துலேயும் இது குறைஞ்ச புத்தகம், இது கூடுதல் புத்தகம், இது வந்து பயங்கரமான புத்தகம், இது பயங்கர டேலண்டான புத்தகம், ஒரு ஒரு விஞ்ஞா விஞ்ஞான புத்தகம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அது மாதிரி புத்தகத்துலேயும் வந்து விஞ்ஞானி புத்தகம், ஒரு மருத்துவ புத்தகம், அது அதெல்லாம் படித்து எப்படி தான் புரிஞ்சுக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த புத்தகம்லாம். அப்போ புத்தகத்திலே வந்து அப்போ அந்தந்த புத்தகத்தை படித்தா தான் அந்தந்த மனுஷங்களை நீங்கள் அந்தந்த அந்தந்த புத்தகத்தோடு தொடர்புடைய மனுஷங்களோட நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும், புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் புத்தகத்தை படிக்கணுங்கிறது. புத்தகத்தை படிக்காமல் உங்களுக்கு புத் நீங்கள் உங்களை படிக்கிறதுக்கு புத்தகமே தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு மோசமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை படிக்கிறதுக்கு நான் எந்த புத்தகத்தையுமே படிக்க வேண்டிய தேவையில்லைங்க அப்படின்னா புத்தகத்துக்கும் உங்கள் இந்த உலகத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் வந்து புத்தகங்கிறது வந்து புத்தகம் என்பது அது ஒரு தகுதி, நுழைவுத் தேர்வு அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் புத்தகத்தை அதற்கான பயிற்சி பயிற்சி எடுக்கணும். மனுஷங்களை இந்த இயந்திர அறிவியல் உலகில் புரிஞ்சுக்கணுன்னா அதற்கான ஒரு பயிற்சி தான், அதற்கான ஒரு முயற்சி தான். மனுஷங்களை புரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப கஷ்டம் இந்த இயந்திர அறிவியல் உலகில். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிறது எவ்வளோ கஷ்டமோ அது மாதிரி மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதும் ரொம்ப கஷ்டம். அதை எளிதாக மாற்றக்கூடியது தான் அந்த புத்தகம். புத்தகம் படிக்காமல் இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்களை உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. அதனால் எல்லா தரப்பு மக்களையும் புரிஞ்சுக்கணுன்னா அதற்கு த அதற்கு இணையான புத்தகங்களை நீங்கள் படிக்கணும். எளிமையான மனுஷங்க இருக்காங்க. அப்போது சில மனுஷங்களோட பழகுறதுக்கு நம்ம புத்தகம், அது மாதிரி புத்தகம் தேவைப்படாத மனுஷங்களும் இருக்காங்க. யாரெல்லாம் புத்தகம் படிக்கலையோ அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு அதே நேரத்தில் புத்தகம் படிக்காமல் இருப்பாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு திறமை இருக்கும், திறமை இருக்கும். அதையும் நம்ம பார்க்கணும். அந்த திறமையை புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா திறமை வாய்ந்தவர்கள் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அவங்கள புரிஞ்சுக்கணும், அதுக்கு தகுந்த புத்தகம் படிக்கணும். இருந்தாலும் அது பெருசாக தே புத்தகம் படிக்காதவர்களை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் புத்தகம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ரொம்ப எளி எழுத படிக்க தெரியாத மக்கள் இருக்காங்க. அவங்கள இப்போ அவங்கள புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் புத்தகம்லாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்கள புரிஞ்சிக்கவே யாரும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். எழுத படிக்காத மக்கள்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் புத்தகம் படிக்கணுங்கிற அந்த புத்தகத்தில் படித்து அதை பயிற்சி எடுத்தால் தான் அவங்கள புரிஞ்சு அந்த அளவுக்கு அவங்க கடினமான எளிதானவர். அதனால் புத்தகம் என்பது வந்து தே புத்தகமே தேவைப்படாத பெரிய கூட்டமே இருக்குது. அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு நமக்கு புத்தகமே தேவையில்லை. அந்த மாதிரி இதுவும் அந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒரு அளவுக்கு மேலே நம்முடைய வந்து நம்முடைய முயற்சி மேலும் மேன்மையானதாக இருக்க வேண்டும் என்றால் மேன்மையான மக்களை புரிந்து கொள்ள வேண்டும், கடினமானவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு இணையான புத்தகங்களை நாம் படித்து பயிற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுத்தால்தான் அதுதான் ஒரு முயற்சி. அந்த புத்தகத்தை படிப்பது என்பது மனுஷங்களை புரிஞ்சு கொள்வதற்கான ஒரு பயிற்சி, முயற்சி. அப்படி இருந்தால் தான் மனுஷங்களை புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் புத்தகம் ஏன் படிக்க வேண்டும் என்பதற்கான காரணம் இதுதான். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்குது, ஏன் புத்தகம் படிக்கணும், படிக்காமல் இருக்க முடியாதா முடியாதா அப்படின்னா முடியும். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் மனுஷங்களை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா ஒரு அளவு நீங்கள் முன்னேறணும் அப்படின்னா புத்தகத்தை படித்து தான் படித்தா தான் மேலே நோக்கி முன்னேற முடியும். இல்லைன்னா ஒரு இடத்துல தேங்கி நிற்பீங்க, ஒரு அளவுக்குள்ளே தான் நிற்பீங்க. மேலும் மேலும் நீங்கள் முன்னேறிட்டே இருக்கணும் அப்படின்னா புத்தகத்தை துணையாக கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து இந்த வழி தெரியும், இந்த நுட்பங்கள் தெரியும். இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் முன்னேறுவதற்கான நுட்பங்கள், தொழில்நுட்பங்கள் உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா தெரியாது.